ஹாய், இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வெறும் 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷத்தில் சூப்பராக டேஸ்டியாக ஒரு அல்வா ரெசிபி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுக்கிறோமோ அந்த கப்லேயே எல்லாத்தையும் நம்ம அளந்து வச்சுக்க போகிறோம். ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், சுகரு, நெய், முந்திரி, ஏலக்காய், கிஸ்மிஸ், அவ்வளோதாங்க. நம்ம எடுத்து வச்ச தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 3 கப் தேங்காய் பால் வர மாதிரி நம்ம எடுத்துக்கணுங்க. அப்போனா தான் டேஸ்ட்டு நல்லா வரும். இப்போ நான் ஒரு பவுலில் ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன். அதோட ஒரு 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேங்க. இப்போ 1.5 கப் தேங்காய் பால் நான் ஊற்றிட்டேன் இதில். இதை நல்லா கெட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 2 கப் சுகர் சேர்த்துருக்கேன். 2 கப் சுகரை ஒரு பேனில் போட்டுட்டு அதில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோங்க. நான் வந்து 1.5 கப்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல 3 கப் தேங்காய் பால், அதில் 1.5 கப்பை வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவோட மிக்ஸ் பண்ணிட்டேன். பேலன்ஸ் 1.5 கப்பை இந்த சுகர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா நுர கட்டி வர்றப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த மிக்ஸை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நுர கட்டி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் நாம் எடுத்து வச்சிருந்த அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை வந்து நம்ம இதில் கலக்கிறோம். இப்போ நம்ம இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்ச நேரத்தில் அது வந்து நல்லா கெட்டிப்பட்டு வரும். பாருங்க, இப்போ நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இதை நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த அல்வா பதத்துக்கு வரும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து இல்லை நெய் அவ்வளவா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் சேர்த்தா போதுங்க.
பாருங்க, நல்லா சூப்பராக அல்வா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம இந்த முந்திரி இதெல்லாம் சேர்த்து வறுத்து நம்ம அல்வாவில் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் வறுத்து அல்வாவில் ஆட் பண்ணியாச்சுங்க. திரும்ப நம்ம நல்லா கிண்டிட்டு இப்போ இதை ஒரு தட்டில் ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். பாருங்க, சூப்பராக வருது அல்வா. இப்போ நம்ம இதை ஒரு கரண்டியில் எடுத்து இப்படி போட்டோம்னா அல்வா செம்மையாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. பாருங்க, ஒட்டவே இல்லை, சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் நல்லா நெய் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த அல்வாவை இதில் போட்டு ஆற விட போகிறோம். நம்ம அப்படியே ஒரு பவுலில் வச்சும் கொடுக்கலாம். அப்படி இல்லையா இதை நல்லா ஒரு தட்டில் நெய் தடவி நம்ம பண்ண அல்வாவை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஆறின பிறகு கட் பண்ணி ஸ்லைஸாக போட்டும் கொடுக்கலாங்க. பாருங்க, சூப்பரான தேங்காய் பால் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.